அவர் சொன்ன கருத்து முற்றிலும் உண்மை, முற்றிலும் சரியே, வரவேற்கத்தக்கதுதான். அவர் சரியான கருத்தை சொன்னார். அவர் சொன்ன கருத்தை சரியான நோக்கில் புரிந்து கொள்ளாமல், அறிவியல் நோக்கில் புரிந்து கொள்ளாமல், உணர்வு அடிப்படையில் புரிந்து கொண்டு அதை தவறாக புரிந்து கொண்டால் தெளிவா சொல்றார். இவங்கெல்லாம் சில இன்றைக்கு சில மொழியியல் அறிஞர்கள் தமிழ்நாட்டில் கூட சில பேர் சொல்றாங்க, ஒரு மூல மொழியிலிருந்து உடஞ்சி எல்லாம் வந்ததுன்னு இல்லை. மன்மோகன் சுந்தரர் சொல்றார், எப்படி இறைவன் உயிர்களை படைக்கிறான், அவன் படைத்த உயிர்கள் எல்லாம் முதுமை அடைகிறது, இறந்து போகுது. ஆனா இறைவன் எப்படி அப்படிதான் இருக்கான். அதே மாதிரி தமிழ் மொழியில் பல மொழிகள் தோன்றின, அந்த தோன்றிய மொழிகளுக்கெல்லாம் பலவா பிரிந்தன, தமிழ் மொழி அப்படியே இருந்ததுன்னு சொல்றார்.
கண்டிப்பா. இப்ப கன்னட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மன்னிப்பு கேட்கறதுல என்ன ஈகோ கமல் அவர்களுக்கு? அதே மாதிரிதான் இப்ப பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் மீண்டும் சொல்றேனே, இப்போ மன்னிப்புக்கு எப்பொழுது கே மன்னிப்புங்கிற கேள்வி எப்போ வரும்? மன்னிப்புங்கிறது எப்போ வரும்?
உச்ச நீதிமன்றமே சொல்றாங்களே சார்.
சொல்லட்டும், யார் வேண்டுமானாலும் சொல்லட்டும், இறைவனே எடுத்து சொல்லட்டும். நான் என்னுடைய கருத்தை முன்வைப்பது சரி என்று நான் நம்புகிற பொழுது அதை புரிந்து கொள்ள வேண்டிய கோணத்தில், புரிந்து கொள்ள வேண்டிய அர்த்தத்தில் புரிந்து கொள்ளாமல் தவறாக உள்நோக்கம் கற்பித்து புரிந்து கொண்டு மன்னிப்பு கேட்டால் அதில் என்ன இருக்கிறது? கன்னடத்தினுடைய முதல் நூல் எட்நூத்தி ஐம்பது கிபி எட்நூத்தி ஒன்பதாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு. அப்போ இந்த இந்த கால வேறுபாடு தாய்க்கு மகளுக்குமான வேறுபாடா, அக்காவுக்கும் தங்கைக்கான வேறுபாடா? ஆனால் தெலுங்கும் தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் அக்கா தங்கைகள். காரணம், தெலுங்கு எட்டு, கன்னடம் பத்து, மலையாளம் பதினாறு. இவைகளுக்கெல்லாம் ஒரு காலத்தினுடைய பிறப்பினுடைய காலம் ஒற்றுமையாக இருக்குது. இவற்றை நீங்கள் தங்கைகள் சொல்லலாம்.
சரிங்க சார், இவ்வளவு சிறப்புகள் தமிழ் மொழிக்கு இருக்கு, இது சித்தராமையா அவர்களுக்கு புரியலையா? ஏன் கமல் அவர்களுடைய கூற்றை தவறாக புரிந்திருக்காங்க? என்ன நோக்கம், என்ன காரணம்? நீ
அது வேறு ஒன்றும் இல்லை. அங்கே கர்நாடகத்தில் எழுந்திருக்கிற அந்த மொழி குறித்த அந்த ஒரு சூழல் இருக்கு இல்லையா, அது அவர்கள் அரசியல்வாதிகள், வாக்கு வங்கி மேலேயே கண்ணோட்டமுடையவர்கள். மக்களுடைய உணர்வை அவர்கள் பிரதிபலிக்க வேண்டும். எனவே மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கவில்லை என்றால் அவர்கள் அரசியல் செய்ய முடியாது. அரசியல் காரணங்களுக்காக செய்கிறார்கள்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது பேராசிரியர் மு முத்துவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. நியூ தமிழ் அன்பு நேயர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைய வணக்கம்.
இப்போ குறிப்பிட்ட நாளாகவே, ரொம்ப நாளாவே, இப்போ கடந்த சில நாட்களாகவே கமல் அவர்கள் ஒரு பதிவை சொன்னது கன்னடத்துலயும் தமிழுக்கும் உண்டான ஒரு இதை வந்து கெடுக்கிற மாதிரி வந்து கன்னடத்துல இருந்து கன்னட நாட்டை சேர்ந்தவர்கள் பேசுறாங்க. அதாவது சித்தராமையா, கன்னட முதல்வர் சித்தராமையா வந்து கன்னடம் வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு பாரம்பரிய மிக்க மொழி அப்படின்னு சொல்லிட்டு கமர் கமல் அவர்கள் பேசுறதுக்கு ஒரு மறுப்பு பேச்சு வந்து சொல்லியிருக்காங்க. கமல் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கமல் அவர்கள் வந்து சொன்னது என்னவோ வந்து தமிழ்ல இருந்து தோன்றிய மொழி தான் கன்னடம், அதாவது தமிழையும் இழைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து பேசியிருக்காங்க. பட் ஆனா அவங்க வந்து தவறுதலா புரிஞ்சுக்கிட்டு கன்னடத்தை இழிவுபடுத்துறாங்க அப்படின்ற கூற்றை வந்து முன் வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு தமிழர்கள் சார்பாக தமிழ் மொழியின் மேன்மையை குறிக்கின்ற வரையில் கமல் அவர்கள் சொன்ன அந்த கூற்றை நான் ஆதரிக்கிறேன், வரவேற்கிறேன். ஒரு வரலாற்று உண்மையை அதுவும் பொருத்தமான ஒரு இடத்தில் அவர் கூறியிருக்கிறார். அவர் அந்த கருத்தை சொன்ன இடம் கன்னட நாட்டினுடைய நானூறு படங்களுக்கு மேல் நடித்த புகழ்பெற்ற ஒரு மாபெரும் நடிகருடைய திருமகன் முன்னால் அதை சொல்லியிருக்கிறார். காரணம், ஒரு அன்பு கழுமிய ஒரு இனிய சூழலில் தனக்கும் கன்னட நாட்டுக்கும் இருக்கிற ஒரு அன்பு நிறைந்த உறவை குறிப்பிடுவதற்காக தமிழுக்கும் கன்னடத்துக்குமான உறவை அவர் சொல்றார். அந்த உறவை சொல்லுகிற பொழுது இது ஒரு தாய் மகள் உறவு, நான் என்னுடைய குடும்பம் அங்கே இருக்கிறது என்று சொன்னார். அது மற்ற நடிகர்கள் ஒரு கருத்தை சொல்லுவதற்கும் நடிகர் kamal haasan அவர்கள் கருத்தை சொல்லுவதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. காரணம், kamal haasan அவர்கள் நிறைய படிக்கிறவர், ஒரு கவிஞர், தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆய்வாளர்கள், படைப்பாளர்கள் என்று பல்வேறு தரப்பினரோடு நட்பு கொண்டு அவர்களோடு தன்னுடைய கருத்தை எடுத்து கூறி பரிமாறி தன்னுடைய கருத்தை நாளது தேதி வரையில் அவர் வைத்துக் கொள்கிறவர். எனவே அவர் சொன்னது அவர் படித்து அறிந்து அவர் உண்மை என்று நம்பிய, ஆங்கிலத்திலே கன்விக்ஷன் என்று சொல்வார்கள் பாருங்கள், அந்த மாதிரி உண்மை என்று உறுதிப்பாட்டோடு நம்பிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது மொழியியல் அடிப்படையிலும் சமூக மொழியியல் அடிப்படையிலும் மொழி திராவிட மொழிகளுடைய வரலாற்று அடிப்படையிலும் அவர் சொன்ன கருத்து முற்றிலும் உண்மை, முற்றிலும் சரியே, வரவேற்கத்தக்கதுதான். அவர் சரியான கருத்தை சொன்னார். அவர் சொன்ன கருத்தை சரியான நோக்கில் புரிந்து கொள்ளாமல், அறிவியல் நோக்கில் புரிந்து கொள்ளாமல் உணர்வு அடிப்படையில் புரிந்து கொண்டு அதை தவறாக புரிந்து கொண்டால் கொண்டதன் விளைவுதான் இந்த சூழல்.
அதான் நீங்க இவ்வளோ விளக்கம் வந்து அதற்கு கொடுக்குறீங்க. ஆனா வந்து மற்ற தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், அரசியல் சார்ந்தவங்களா இருக்கட்டும், என்ன சொல்றாங்கன்னா, இது தமிழ்நாட்டிற்கும் கன்னடா நாட்டிற்கும் உண்டான பகை உணர்ச்சியை தூண்டுவதாக ஒரு விஷயமாக, ஒரு பாலமாக அமைகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கமல் வந்து பேசியது தவறு, கமல் அவர்கள் கண்டிப்பா சித்தராமையா அவர்களிடம் பொதுவாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க உண்மையாவே மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்றத பத்தி உங்களுடைய
என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ஐயா க கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவையில்லை. காரணம், எப்பொழுது மன்னிப்புங்கிற ஒரு ஒரு கேள்வி எழும்? நான் தவறாக சொல்லிவிட்டேன், அப்பொழுது மன்னிப்பு கேட்கலாம். தவறாக ந சரியாக சொன்னது, ஒரு அன்பின் அடிப்படையில் சொன்னது, எந்தவித உள்நோக்கமும் கெட்ட நோக்கமும் இல்லாமல் சொல்லப்பட்ட ஒரு அப்பட்டமான உண்மையை சொன்னதற்காக யார் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? எனவே மன்னிப்பு கேட்பது என்பது இது என்னவென்றால், ஜெயகாந்தன் அவர்கள் ஒரு சிறுகதைக்கு பெயரே வைத்திருந்தார். அந்த சிறுகதையினுடைய பெயர் என்றால் என்னவென்றால் உண்மை சுடும். அது உண்மையினுடைய தவறல்ல, அது வந்து அது சுடுகிறவருடைய மனநிலையை பொறுத்தது. இது உண்மையை உண்மை என்று ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலை என்பது ஒரு அறிவுடைமையான மனநிலை. ஆனால் அங்கே இப்பொழுது இதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு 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 இரண்டு மூன்று ஆண்டுகளாக கர்நாடக மாநிலத்தில் தூய கர்நாடக பற்றாளர்கள், எப்படி தனித்தமிழ் பற்றாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்களோ அதே போல கர்நாடக மொழி பற்றாளர்கள் எல்லாம் இப்பொழுது சமஸ்கிருதத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள், இந்தியை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சமஸ்கிருத எதிர்ப்புக்கும் இந்திய எதிர்ப்புக்கும் ஒரு கருத்து மாற்றத்தை, திசை மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்காக திட்டமிட்டு நடக் நடத்தப்படுகிற ஒரு சூழல்தான் கர்நாடகத்திலே இந்திய எதிர்ப்பை திசை மாற்றி தமிழ் எதிர்ப்பதற்காக மாற்றுவதற்காக செய்யப்படுகிற ஒரு அரசியலாக நான் கருதுகிறேன். எனவே இந்த இது சரியான நேரத்தில் கமல் அவர்களுடைய சரியான கூற்றை அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்.
கண்டிப்பா இப்ப கன்னடா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மன்னிப்பு கேட்கறதுல என்ன ஈகோ கமல் அவர்களுக்கு? அதே மாதிரிதான் இப்ப பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதன் மீண்டும் சொல்றேனே, இப்போ மன்னிப்புக்கு எப்பொழுது கே மன்னிப்புங்கிற கேள்வி எப்போ வரும்? மன்னிப்புங்கிறது எப்போ வரும்?
ஆனா உச்ச நீதிமன்றமே சொல்றாங்களே சார்.
சொல்லட்டும், யார் வேண்டுமானாலும் சொல்லட்டும், இறைவனே எடுத்து சொல்லட்டும். நான் என்னுடைய கருத்தை முன்வைப்பது சரி என்று நான் நம்புகிற பொழுது அதை புரிந்து கொள்ள வேண்டிய கோணத்தில், புரிந்து கொள்ள வேண்டிய அர்த்தத்தில் புரிந்து கொள்ளாமல் தவறாக உள்நோக்கம் கற்பித்து புரிந்து கொண்டு மன்னிப்பு கேட்டால் அதில் என்ன இருக்கிறது?
அது அதான் சொன்னேன். இப்போ மன்னிப்பு என்பது கேட்கலாம். மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பு மன்னிப்பது உயர்ந்த குணம்தான். ஆனால் எப்போது? வள்ளுவரே சொல்லுகிறார், சால்பிற்கு கட்டளை யாதனில் தோல்வியே துளையில்லார்கண்ணும் கொழல்ங்கிறார் சான்றானும் அதிகாரத்தில். ஒரு உயர்ந்தவன் பண்பு எதுன்னா, என்னுடைய தோல்வியை ஏற்றுக்கொண்டு உன்னை விட தகுதி இல்லாதவன் எடுத்து கூட நீ மன்னிப்பு கேட்கலாங்கிறார். எப்ப நீ உண்மையிலேயே நீ உன்னுடைய செயலில் தோற்று போயிருந்தால், அதை தவறு செய்திருந்தால், தவறு செய்திருந்தால் உன்னை விட சிறியவனிடத்தில் கூட நீ மன்னிப்பு கேட்கலாம் என்பது திருக்குறள். ஆனால் தவறு செய்திருந்தால் தானே, இது தவறே இல்லையே. தவறான கருத்தை சொல்லியிருந்தார், பொய்யான கருத்தை சொல்லியிருந்தார். இப்ப நான் என்ன நினைக்கிறேன், ஒரு சமுதாயம் பொய்யை போற்றுகிறது, பொய்யை பொய்யான மாயையில் மகிழ்ச்சி அடைகிறது என்பதற்காக அதை உயர்நீதிமன்றமும் மற்றவர்களும் பொய்யை சமுதாயம் விரும்புகிறது, எனவே பொய் பேசுங்கள், நீங்க பேசிய உண்மையை தவறு என்று சொல்லுங்கள் என்று சொல்லுவது என்பது ஒரு இன்றைக்கு இருபத்தோராம் நூற்றாண்டு சமுதாயத்தினுடைய அறிவு பொருத்தத்திற்கு ஏற்புடையதாக இல்லை. இது ஒரு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா பரவாயில்லை. இன்னைக்கு நம்ம அறிவில் எங்கேயோ போயிட்டு இருக்கோம்.
ஆமா,
இந்த செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் போயிட்டு இருக்கோம். இந்த சமயத்துல போய் ஒரு கருத்தை உணர்வுபூர்வமாக்கி அது உண்மை. த தமிழை முதலில் அவர்கள் கன்னடர்கள் என்ன என்ன சொல்லி கொண்டிருந்தார்கள்? தமிழ் நாங்கள் சமஸ்கிருதத்தை வந்தோம் என்று சொன்னார்கள். அது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் கால்டுவெல் வந்த உடனே முடிச்சு, அதுக்கு முன்னாடி எஃப்டபிள்யூ எல்லிஸும் அதை சொன்னார். தெளிவாக சொல்லியிருக்கிறாரே நம்முடைய மனோன்மணி சுந்தரம்பிள்ளை. தமிழ் தாய் வாழ்த்துல நம்ம பாடுகிறோம் இல்லையா, நீராரும் கடலுடுத்த நிலமிடந்திக்கு. உங்க தொலைக்காட்சி மூலமாக நம்முடைய நேயர்களுக்கெல்லாம் அந்த நீராரும் கடலுடுத்தங்கிற பாடலுடைய பொருளை சொல்லிடுறேன். எல்லாரும் பாடுறாங்க, அந்த பாடலுடைய பொருள் எத்தனை பேர் யாருக்கா தெரியுமா?
கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு.
பதினாலு வருடம் பள்ளிக்கூடத்துல படிக்கிறான், எல்கேஜி இருந்து பன்னெண்டு வரைக்கும் எல்லா நிகழ்ச்சியிலையும் தெரியல, ஒரே நிமிடம். அதை மனோன்மணி சுந்தரம் பிள்ளை ஒரு கற்பனை உருவகம் செய்கிறார். என்ன செய்கிறார் என்றால், இந்த உலகத்தையே ஒரு பெண்ணாக கற்பனை செய்கிறார். அந்த பெண் மூன்று பக்கமும் சூழ்ந்திருக்க கடலா கடலுங்கிற நீல நிற ஆடையை அணிந்த ஒரு பெண் இந்த உலகம். அந்த பெண்ணுக்கு, உலகம்ங்கிற பெண்ணுக்கு முகமாக இருப்பது இந்திய நாடு. அந்த முகத்துல நெற்றியாக இருப்பது தென்னிந்தியா நாடு. அந்த நெற்றியில, அந்த அழகான நெற்றியில அந்த பெண் வைத்திருக்கிற திலகம் பொட்டாக இருப்பது தமிழ்நாடு. அந்த பொன் சாந்து போட்டு சவ்வாது போட்டு வச்சிருக்கிறார். அதனால அந்த திலகத்திலிருந்து மனம் வீசுது, வாசனை வருது. அந்த வாசனை மனம்தான் தமிழுடைய சிறப்பு புகழுங்கிறார். இவ்வளவு ஒரு அருமையான கற்பனையை சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு இது தெரிவதில்லை.
அந்த பாட்டுல தான் அவர் சொல்றார், தமிழ்தாய் வாழ்த்த தெய்வ வணக்கம் என்று எழுதியிருக்கிறார் மனோன்மணியம் நாடகத்தில். இதை அவர் எழுதின தெய்வ வணக்கம் எழுதுகிற. ஏன் அவர் தெய்வ வணக்கம் எழுதினார்னா, தமிழ் மொழியும் இந்த உலகத்தை படைத்த பரம்பொருளும் ஒன்று என்று எழுதுகிறார். அதுல பல்லுயிரும் பல்லுடலும் படைத்து அழித்து துடைத்திடனும் எல்லையரு பரம்பொருள் முன்பு இருந்தது போல் இருப்பது போல் கன்னடமும் கலி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் இருந்து உதித்து ஒன்று பெற வாயினும். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்? உன் உதிரத்தில் இருந்து உதித்து ஒன்று பல வாயினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்துழியாது சிதையா உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. தெளிவா சொல்றார். இவங்கெல்லாம் சில இன்றைக்கு சில மொழியில் அறிஞர்கள் தமிழ்நாட்டில் கூட சில பேர் சொல்றாங்க, ஒரு மூல மொழியிலிருந்து உடஞ்சி எல்லாம் வந்ததுன்னு. இல்லை, மன்னன் சுந்தரர் சொல்றார், எப்படி இறைவன் உயிர்களை படைக்கிறான், அவன் படைத்த உயிர்கள் எல்லாம் முதுமை அடைகிறது, இறந்து போகுது. ஆனா இறைவன் எப்படியும் அப்படிதான் இருக்கான். அதே மாதிரி தமிழ் மொழியில் பல மொழிகள் தோன்றின, அந்த தோன்றிய மொழிகளுக்கெல்லாம் பலவா பிரிந்தன, தமிழ் மொழி அப்படியே இருந்ததுன்னு சொல்றார். எனவே அந்த வகையில தமிழ் மொழி என்பது இந்த திராவிட மொழி குடும்பங்களிலே மூத்தது. இதுதான் தாய். இன்னொரு கருத்து என்ன சொல்றார்கள், அந்த வடமொழி இருந்த கருத்து முடிஞ்சு போச்சு. இந்த திராவிட மொழிகளில் இவர்கள் நினைக்கிறார்கள்னா, நாங்களும் திராவிட மொழிகளிலே தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ் எல்லாம் அக்கா தங்கைகள்னு சொன்னாங்க. நான் சொல்லணும்னு சொல்றேன், அம்மா மகள் உறவுங்கிறோம். இந்த அக்கா தங்கின்னா இப்போ நம்ம சாதாரணமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அக்காவுக்கும் தங்கைக்கும் என்ன வயது வேறுபாடு இருக்கும்?
இரண்டு மூன்று வயதுகள்.
ஏன் இப்போ எங்கள் குடும்பத்தில் இருபது வயது கூட இருக்கு வேறுபாடு. ஆமாம், நீங்கள் கமல்ஹாசனே எடுத்துக்கோங்க, சாருகாசனுக்கும் கமல்ஹாசனுக்கும் இருபது ஆண்டு வித்தியாசம். ஆமாம், அந்த காலத்தில் அப்படிலாம் உண்டு. ஆனால் நம்முடைய தமிழ் இலக்கியத்தினுடைய முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம் கிமு ஆயிரம், இன்னைக்கு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி. கன்னடத்தினுடைய முதல் நூல் எட்நூத்தி ஐம்பது கிபி எட்நூத்தி ஒன்பதாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு. அப்போ இந்த இந்த கால வேறுபாடு தாய்க்கு மகளுக்குமான வேறுபாடா, அக்காவுக்கும் தங்கைக்கான வேறுபாடா? ஆனால் தெலுங்கும் தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் அக்கா தங்கைகள். காரணம், தெலுங்கு எட்டு, கன்னடம் பத்து, மலையாளம் பதினாறு. இவைகளுக்கெல்லாம் ஒரு காலத்தினுடைய பிறப்பினுடைய காலம் ஒற்றுமையாக இருக்குது. இவற்றை நீங்கள் தங்கைகள் சொல்லலாம். ஆனால் நமக்கு சங்க இலக்கியம் ஒன்பதாம் நூற்றாண்டுல நமக்கு சங்க இலக்கியம் வந்து சங்கம் அருவிய பதினெண் கீ கீழ்கணக்கு நூல்கள் வந்து தேவார திருவாசகம் ஆழ்வார்கள் வரைக்கும் வந்துட்டோம் நம்ம. எத்தனை இலக்கியங்கள் தோன்றியது பின்பு இவங்களுக்கு முதல், இன்னும் சொல்ல போனால் தெலுங்குலையும் கன்னடத்திலையும் முதல் இலக்கியமே அவங்க ராமாயணத்தை மொழிபெயர்த்து எழுதி கொண்டதான்.
நமக்கு ராமாயணம், தமிழ்ல ராமாயணம் வர்றதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான நூல்கள் வந்து விட்டன. ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், தேவாரம், திவ்ய பிரபந்தம், பதினெண் கீழ்கணக்கு, எட்டு தொகை, பத்து பாட்டு, தொல்காப்பியம், எத்தனையோ கடந்து வந்து விட்டோம். இதை அப்புறம் இது எப்படி வந்து இந்த மொழியும் இந்த மொழியும் ஒரு அதான் உன் உதிரத்தில் இருந்த உன் வயிற்றிலிருந்துன்னு அர்த்தம். உதிரம்னா வயிறு, உன் வயிற்றிலிருந்து பிறந்தவை. எனவே இந்த கருத்தில் நான் அதே நேரத்தில் மொழியியல் படி பார்க்கிற பொழுது பேரறிஞர் அண்ணா சொல்வார், ஒருவனுடைய தாய்மொழி எழுத்து வடிவம் இருக்க வேண்டாம், அவனுக்கு இந்த மொழிக்கு இலக்கணம் இருக்க வேண்டாம், இலக்கியம் இருக்க வேண்டாம், அந்த மொழிக்கு எந்த சிறப்பும் இருக்க வேண்டாம். ஆனாலும் அது அவனுடைய தாய்மொழியாக இருந்தால் அதுதான் உலகத்திலே அவனுக்கு ஆகச்சிறந்த மொழி. ஒருவனுக்கு மிகச்சிறந்த மொழி அவன் தாய்மொழி. ஆனால் நாம் சொன்னமே எழுத்து வடிவம், இலக்கண வடிவம், இலக்கிய வடிவம், எல்லா உலகத்தில் எல்லா மொழிகளுக்குரிய அத்தனை சிறப்புகளையும் உடையது நம்முடைய தாய்மொழி. எந்த சிறப்புமே இல்லை என்றால் தாய்மொழி மட்டுமே ஒரு சிறப்பு. ஆனால் நம்முடைய தாய்மொழிக்கு எல்லா சிறப்பும் உடையது நம்முடைய தாய்மொழி.
சரிங்க சார், இவ்வளவு சிறப்புகள் தமிழ் மொழிக்கு இருக்கு, இது சித்தராமையா அவர்களுக்கு புரியலையா? ஏன் கமல் அவர்களுடைய கூற்றை தவறாக புரிந்திருக்காங்க? என்ன நோக்கம், என்ன காரணம்? நீ
அது வேறு ஒன்றும் இல்லை. அங்கே கர்நாடகத்தில் எழுந்திருக்கிற அந்த மொழி குறித்த அந்த ஒரு சூழல் இருக்கு இல்லையா, அது அவர்கள் அரசியல்வாதிகள் வாக்கு வங்கி மேலேயே கண்ணோட்ட முடியவர்கள். மக்களுடைய உணர்வை அவர்கள் பிரதிபலிக்க வேண்டும். எனவே மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கவில்லை என்றால் அவர்கள் அரசியல் செய்ய முடியாது. அரசியல் காரணங்களுக்காக செய்கிறார்கள்.
அப்போ மத்தியில இருக்கக்கூடிய அரசும் வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்களே, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதை வெளிப்படையாக சொல்வதாக இருந்தாலும் மத்தியில் இருக்கிற அரசுக்கும் கன்னடத்திலிருந்து தமிழிலிருந்து கன்னடம் வந்தது என்பதில் உடன்பாடு இல்லை.
சமஸ்கிருதத்துல இருந்து வந்ததுன்றதுதான் உடன்பாடு.
அவர்கள் அதை அதாவது அமித்ஷா அதான் சொல்லிட்டாரு, இந்தியாவின் பெரும்பான்மை மொழிகள்னாரு. தமிழிலிருந்து தமிழை இல்லை இல்லை.
சொல்லவே இல்லை.
இதுல என்ன ஒரு நகைச்சுவை தெரியுமா? நீங்க நம்முடைய கூகுளில் போய் தேடினீங்கன்னா உலகத்தின் மூத்த மொழின்னு சொல்லுங்க, தமிழ்னு வரும். இந்தியாவின் மூத்த மொழின்னு கேட்டீங்கன்னா சம்ஸ்கிருதம் வரும்.
அப்பா
இப்போ இந்திய சம உலகத்துல இல்லையா?
உலகத்துல இல்லாத
அவர்கள் பாருங்க, நம்முடைய பிரதம நம்முடைய பிரதம அமைச்சர் வெளிநாடுகள்லாம் போய் இந்தியாவின் மூத்த மொழி தமிழுங்கிறார்.
தமிழை பற்றி சொல்றாங்க
ஆனா நம்முடைய உள்துறை அமைச்சர் இந்தியாவின் மூத்த மூத்த மொழிங்கிறார்னா என்ன வேறுபாடு பாருங்க. ஒரு கருத்து முரண் இருக்கு இல்லையா? இதுதான் வந்து அரசியல்.
அவர்கள். அதாவது மத்தியில இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கே அந்த கருத்து வேறுபாடு இருக்கே.
தமிழின் மேன்மையை, தமிழின் சிறப்பை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு காலச்சூழல் வர வேண்டும். அதற்கு வர வேண்டும் என்றால் தமிழும் தமிழ்நாடும் மிகச்சிறந்த ஆளுமையாக வர வேண்டும்.
கண்டிப்பா இப்போ ரொம்ப நாளாவே தொடர்ந்து இந்த சர்ச்சை வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா பல விவரங்களை எங்களோட தமிழ் இதுதான், கன்னடம் இதுதான் அப்படின்ட்டு பகுத்தறிந்து நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி. இந்த இந்த சூழலில் இது குறித்து என்னை பேசுவதற்கான வாய்ப்பளித்த நியூ தமிழ் சேனலுக்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.